அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள்.
நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரங்களில் 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு கடவுள்களை நிர்ணயித்திருக்காங்க. அந்த வகையில் நீங்க பிறந்த உங்களுடைய ராசிக்கும் ஏதாவது ஒரு கடவுளின் குணம் நிச்சயமாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம உங்க ராசிக்கு எந்த கடவுள் அப்படிங்கிறதையும் நீங்க எந்த கடவுளின் அம்சத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த பதிவு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முயற்சி பண்ணுங்க. அது கூடவே உங்களுடைய ராசி என்ன, உங்க ராசிக்கு எந்த கடவுள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். இந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரங்களில் எதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக கடவுள்களை நிர்ணயித்திருக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலும் பிறக்கக்கூடிய நபர்களை அந்த ராசிக்குரிய கடவுள் யாரோ அந்த கடவுள் காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்காகவும், அந்த நபர்களுக்கு உரிய கடவுள்களின் குணங்கள் அவர்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் நீங்க பிறந்தது முதல் ராசியான மேச ராசியாக இருந்தால் உங்களுக்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். நீங்கள் எந்த விடயத்திலும் துணிச்சலோடும் வீரத்தோடும் செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து எறிந்து சரித்திரம் படைக்கக்கூடிய இயல்பு உங்களுக்கு இயல்பாகவே குடிகொண்டிருக்கும். அதே சமயம் எதற்கும் அஞ்சாமல் வாழ்வில் நேர்மையான வழியில் பயணம் செய்யக்கூடியவராகவும் இருப்பீங்க. அதனால இந்த மேசராசியில் பிறந்த நபர்கள் முருக வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்வில் மேலும் மேலும் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா உங்க ராசி ரிஷபமாக இருந்தால் நீங்கள் லக்ஷ்மி தேவி போல் மிகுந்த திறமைசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பீங்க. நீங்கள் இருக்கும் இடத்தை தேடி செல்வம் தானாகவே வருமாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதளவில் மிகவுமே ஒரு அழகான நபர்களாக இருப்பீங்களாம். அது மட்டும் இல்லாமல் உங்க புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிக அளவாக இருக்குமாம். அதனால ரிஷபம் ராசிக்காரர்கள் லக்ஷ்மி தேவியை போல் என்றுமே மகிழ்ச்சியாக இருங்கள். அடுத்ததா உங்களுடைய ராசி மிதுனமாக இருந்தால் நீங்கள் விஷ்ணு பகவானின் அம்சம் பொருந்தவர்களாக இருப்பீங்க. நாராயணனின் குணங்கள் உங்களிடம் இருப்பதால் அதிக அளவிலான புத்தி சாதுரியம், புத்தி கூர்மை, தெளிவான வியூகம் வகுத்து வாழ்வை வாழக்கூடியவராக இருப்பீங்க. அறிவை உங்களுடைய ஆயுதமாக இருக்கும். அதே சமயம் வாழ்வை கொண்டாட்டகரமாக வாழக்கூடியவராக இருப்பீங்க. அதனால மிதுன ராசிக்காரர்கள் விஷ்ணு பகவான் போன்று சந்தோஷமாக வாழுங்கள். அடுத்ததா கடகராசி. ராமர் போல் துணிச்சல், வீரம், நேர்மை, தர்மம் போன்ற குணங்கள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு செலுத்துவதில் எப்போதுமே குறை வைக்கவே மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் மீது அக்கறையும் அன்பையும் வெளிப்படுத்தக்கூடியவராகவும் இருப்பீங்க. இந்த மாதிரி ராமருடைய குணங்கள் உங்களுக்கு அதிக அளவாக இருப்பதால் பெண்களை போற்றக்கூடியவராகவும் நேர்வழியில் வாழ்வை வாழக்கூடியவராகவும் இருப்பீங்க. அதனால ராமரை போன்று என்றுமே தர்மத்தின் பாதையில் செல்லுங்கள். அடுத்ததா சிம்ம ராசி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததா சிம்ம ராசி. சூரிய நாராயணன் போல் பிரசன்ன ஆளுமையும் தலைமை தத்துவ பண்பும் கொண்டவர்கள் தான் நீங்கள். அதே சமயத்தில் எந்த ஒரு விடயத்தையும் புத்தி சாதுரியத்தின் காரணமாகவும் உங்களுடைய பேச்சாற்றலின் மூலமாகவும் உங்களுக்கு சார்பாக நிர்ணயிக்கக்கூடியவராக இருப்பீங்க. எப்பொழுதுமே தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செய்ய வேண்டியவற்றை சரியாக நேராக செய்யக்கூடிய இயல்பு கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. அதனால சூரிய நாராயணன் போல் எந்த வினயத்திலும் நேர்வழியில் செய்யுங்கள். அடுத்ததா கன்னிராசி. கிருஷ்ணரை போல் புத்தி கூர்மையும் ஞான தெளிவும் கலையறிவும் உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். பெண்களை போற்றக்கூடியவராகவும் அனைவர் மீதும் பாகுபாடின்றி அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராகவும் இருப்பீங்க. அனைவரையும் சமத்துவமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறதே உங்களுடைய குணமாக இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு விடயத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து செயல்படுத்தக்கூடியவராக இருப்பீங்க. கிருஷ்ணரை போன்று சிந்தித்து செயலாற்றுங்கள். அடுத்ததா துலாம் ராசி. சரஸ்வதி தேவி போல் கல்வி ஆளுமையும் ஞான தெளிவும் கொண்டவராக இருப்பீங்க. எந்த விடயத்தையும் சமநிலையில் பார்க்கக்கூடியவராகவும் இன்ப துன்பத்தை சமநோக்கோடு அணுகக்கூடியவராகவும் இருப்பீங்க. அதனால சரஸ்வதி தேவி போல் கல்வி ஆளுமையுடன் இருங்கள்.
அடுத்ததாக விருச்சக ராசி. பரசுராமர் போல் நேர்மையான வழியில் துணிச்சலோடும் வீரத்தோடும் செல்லக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பீங்க. அநீதிக்காக நீதியை ஒரு பொழுதுமே விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. அதனால் பரசுராமர் போல் துணிச்சலோடும் நேர்மையான வழியில் செல்லுங்கள்.
அடுத்ததா தனுசு ராசி. ஆஞ்சநேயர் போல் அதீத ஆளுமையும் துணிச்சலும் அஞ்சாத நெஞ்சமும் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஆஞ்சநேயருடைய குணங்கள் உங்களிடம் இருப்பதால் தெய்வ பக்தியிலும் உங்களை வெல்வதற்கு யாராலுமே முடியாது. ஆஞ்சநேயர் போன்று எப்பொழுதுமே துணிந்து செயல்படுங்கள். அனைத்திலுமே வெற்றியினை பெற முடியும். அடுத்ததா மகர ராசி. பார்வதி தேவியின் அவதாரமான துர்கா தேவியின் அம்சம் உங்களிடம் இருப்பதால் எந்த ஒரு விடயத்திலும் துணிந்து செயல்படக்கூடியவராகவும் அநீதியை தட்டி கேட்கக்கூடியவராகவும் இருப்பீங்க. அதனால துர்கா தேவி போல் எதற்கும் அஞ்சாமல் துணிச்சலோடு துணிந்து செயல்படுங்கள். அடுத்ததா கும்பராசி.
சர்வேஸ்வரரான சிவபெருமானின் அம்சம் பொருந்தியவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். அதனாலேயே உங்களிடம் ஆள்மை பண்பு, தலைமை தத்துவ பண்பு, பேச்சு ஆற்றல், அமைதி குணம், ஞானம், தெளிவு போன்றவை மிக எளிதாகவே இருக்கும். அதனால என்றுமே அந்த ஈசனை போன்று முன்மாதிரியாக வாழுங்கள். அடுத்து கடைசியா மீனராசி. பிரம்மதேவரின் அம்சம் பொருந்திய நீங்கள் எந்த விடயத்தையும் புதுமையாக சிந்திக்கக்கூடியவராகவும் புதிய விடயங்களை படைக்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. அதிகளவான கற்பனை திறனும் புதிய சிந்தனைகளும் எப்பொழுதுமே உங்களுக்குள் உதயமாகிக் கொண்டே இருக்குமாம். அதனால பிரம்மதேவரை போன்று ஞான தெளிவோடு இருந்து புதிய விடயங்களை படைக்கும் ஆற்றலை பெறுங்கள். உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய ராசிக்கு எந்த கடவுள் வந்தார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.